ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன சேலஞ்சுனா, இது எனக்கே சேலஞ்சு தான். ஃபஸ்ட்டு யாரும் பண்ணியிருக்காங்களான்னு என்னன்னு தெரியல. இப்போ நான் தான் ஃபஸ்ட்டு தடவை பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் பார்த்ததில்ல இந்த சேலஞ்ச் பண்ணி எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி என்னன்னு பார்க்குறீங்களா? பாருங்க, மாத்திரை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா மாத்திரை போடல, இது போடணும் மாத்திரை. எனக்கு மாத்திரை எத்தனை மாத்திரை இருக்குது தெரியுமா? 4 மாத்திரை. இது அவ்வளோத்தையும் தண்ணியே ஊற்றாம முழுங்க போகிறோம். கடவுளே, முழுங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல, வாய்க்குள்ளெல்லாம் ஒன்றும் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமும் முழுங்கிட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, முடியுமா முடியாதான்னு நினச்சேன். ஏன்னா யாருமே இப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது கசக்கும் தெரியுமா. ஒரு போடு நாளையும் முழுங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சரி, இதே எனக்கு ரொம்ப எனக்கே ஒரு ஆச்சரியம்தான். இந்த சேலஞ்சு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.